உத்தரப்பிரதேசத்தில் ஹெர்னியா ஆபரேஷனுக்காக வந்த நபரின் வயிற்றில் கருப்பை இருப்பதைக் கண்டு மருத்துவர்கள் அதிர்ச்சி அடைந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உத்தரப்பிரதேசம் கோரக்பூரை சேர்ந்து நாற்பத்தி ஆறு வயதான ராஜ்கிர் மிஸ்திரி கடந்த ஒரு வாரமாக கடுமையான வயிற்று வலியால் அவதிப்பட்டு வைத்தியசாலைக்கு சென்ற நிலையில் அவரது வயிற்றை ஸ்கேன் செய்து பார்த்தபோது அவரது அடிவயிற்றில் உள்ள சதை உள்ளுறுப்புகளுடன் இணைந்து காணப்பட்டுள்ளது. எனவே அவருக்கு ஹெர்னியா எனப்படும் குடலிறக்கத்திற்கான அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் முடிவெடுத்தனர். அறுவை சிகிச்சையின் போது அடிவயிற்றில் உள்ள அந்த சதி பகுதி உண்மையில் பெண்களுக்கு இருக்கும் கருப்பை என்று தெரிய வந்துள்ளது. முழுமையாக வளர்ச்சி பெறாத அந்த கருப்பையுடன் கருமுட்டையை உருவாக்கும் ஓவரி இருந்துள்ளது. தற்போது ராஜ்கிரின் கீழ் வயிற்றிலிருந்து ஓவரி மற்றும் கருப்பையை மருத்துவர்கள் வெற்றிகரமாக அகற்றியுள்ளனர். இதனையடுத்து ராஜ்கிர் நலமாக உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.